குலதெய்வங்க நம்ம வீட்டில் இருக்கா இல்லையான்றதே நமக்கு தெரியாது இல்லையா? நம்ம வீட்டில் குலதெய்வம் எப்பொழுதும் நம்மளோடையே இருக்கணும், நம்ம வீட்டை விட்டு எங்கேயும் போகக்கூடாதுன்னா இந்த மாதிரி செய்யுங்க. எப் குலதெய்வம் நம்ம கூடவே இருக்குங்க. அத்தி குச்சி, ஆலமரக்குச்சி, அரச மரக்குச்சி, வேப்ப மரக்குச்சி, எலுமிச்சை குச்சி, இந்த அஞ்சு குச்சியும் ஒரு மஞ்சள் நூலில் கட்டி உங்கள் நிலவாசலில் தொங்க விட்டு ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளி அதுக்கு தூப தீப ஆராதனை காமிச்சு மனசார கும்பிட்டுட்டு வாங்க. தெய்வீக ஆற்றல் கிடச்சி வியாபாரம், தொழில், உங்கள் வீடு, இதில் உள்ள எல்லா முடக்கங்களும் நீங்கி தொழில் நன்றாக இருக்கும். தீய சக்தி உள்ளே வரவே வராதுங்க. எப்பொழுதும் அது நம்மளை அரணாக காம் காத்து எப்பேற்பட்ட தீய சக்திகள்லேருந்தும் நம்மளை விடுவிச்சு நம்மளை அப்படி கண்ணு போல் உயிராக பாதுகாக்குங்க குலதெய்வம். குலதெய்வத்துக்கு மிஞ்சின தெய்வம் எதுவும் உண்டா?